ஓம் கேசவாய நமஹ. ஓம் நாராயணாய நமஹ. ஓம் மாதவாய நமஹ. ஓம் கோவிந்தாய நமஹ. ஓம் விஷ்ணவே நமஹ. ஓம் மதுசூதனாய நமஹ. ஓம் வாமனாய நமஹ. ஓம் ஸ்ரீதராய நமஹ. ஓம் ரிஷிகேஷாய நமஹ. ஓம் பத்மநாபாய நமஹ. ஓம் தாமோதராய நமஹ. ஓம் வாசுதேவாய நமஹ. ஓம் கௌராய நமஹ. ஒவ்வொரு யுகத்துக்கும் கடவுளை அடையிறதுக்கு ஒரு தர்மத்தை பகவானே வந்து கொடுத்து நிலைநாட்டுறார். அந்த ரீதியில கலிகாலத்துக்கு என்னுடைய நாமங்களை சொல்லுங்க, அது என்னை வணங்கினதாகும், என்னை நினைச்சதாகும் அப்படிங்கிற மாதிரி அந்த தர்மத்தை ஸ்தாபிக்கிறதுக்காக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சைத்தன்ய மகாபிரபுவாக வந்து பக்த வடிவத்துல அதை நிறைவேற்றி காட்டுறார். அவருடைய பார்வைப்பட்டாலே எல்லாருக்கும் வாயில ஹரிநாமம் வந்துடும். அதைத்தான் நாம ஹரிபோல் அப்படின்னு சொல்றோம். அவரை பார்த்துட்டாலே அந்த சத்தம் எல்லாருக்கும் வாயில வரும், ஹரிபோல் ஹரிபோல் அப்படின்னு. ரெண்டு குடிகாரங்க இருந்தாங்க, ஜகாய் மதாய்னு ரெண்டு குடிகாரங்க. அவங்க பிராமணர்களாக பிறந்துட்டு முஸ்லீம் ஆட்சியில வரி வசூலிக்கிற வேலையில இருந்தாங்க. அதனால நல்லா வசூல் பண்றாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு அந்தஸ்து முஸ்லீம் கவர்னரால தரப்பட்டது. கொஞ்சம் அதிகாரம் கிடைச்சதும் ரொம்ப ஆட்டம் போடுறாங்க. இந்துக்களை ரொம்ப துன்புறுத்துறது, நிறைய சேட்டை பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த சமயம் சைத்தன்ய மகாபிரபு இவங்க ரெண்டு பேரையும் திருத்தினா நல்லது அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டு ரெண்டு பேரை அனுப்புறார். ஹரிதாஸ் தாக்கூர் அப்படிங்கிற ஒரு பக்தர், அடுத்து நித்யானந்த பிரபு, இவங்க ரெண்டு பேரை அனுப்புறார். அப்போ வயக்காட்டுல அவங்க குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, மண்பானையில சாராயம் குடிக்கிறாங்க.
ஒரு முறையாவது அவங்கள ஹரிநாமம் சொல்ல வைங்க அப்படின்னு மகாபிரபு கட்டளையிட்டு இருந்தார். ஹரிதாஸுக்கு பயம், குடிகார பசங்களாச்ச, ஒருத்தனை வழி நடத்துறதே புத்தி தான், குடிச்சாச்சுன்னா புத்தி வேலை செய்யாது, அப்போ தான் தோன்றியா இருப்பாங்க. புத்தி வேலை செய்யாத போது அவன் எப்படி இருப்பான் அப்படின்னு கேட்க வேணாம், நமக்கு தெரியும். அப்போ இது கஷ்டமான வேலைன்னு ஹரிதாஸுக்கு தெரியுது. ஆனா அந்த குடிகாரங்களை போய் பார்த்தாங்க. பார்த்து, நாங்கெல்லாம் உங்களை பார்க்க தான் வந்தோம், ஒரு முறையாவது நீங்க ஹரே கிருஷ்ணான்னு சொல்லணும் அப்படி விண்ணப்பிக்கிறார் நித்யானந்த பிரபு. அவங்க ரெண்டு பேரும் வம்புக்கு வந்தாங்க. அதை எப்படி நீ எங்ககிட்ட வந்து சொல்லலாம், நீ யாரு, நீ எங்களை பார்த்தா இளக்காரமா இருக்கா அப்படின்னு சொல்லி வம்பு பண்ணி கீழே பிடிச்சி தள்ளி விடுறது, அப்படி கைகலப்பு மாதிரி வம்பு பண்ணிட்டு அந்த குடிக்கிற பானையை வச்சு நித்யானந்த பிரபு மண்டையில அடிச்சாங்க. ஹரிதாஸ் வந்து பயந்து ஓடிட்டார். இவர் தலையில காயமாயிருச்சு, ரத்தம் வந்தது. மகாபிரபு சைத்தன்ய மகாபிரபுக்கு அது தெரிஞ்சு போச்சு. எப்படியோ அங்க படக்குன்னு காட்சி கொடுத்தார். காட்சி கொடுத்ததும் கோபத்துல ஒரு கையை உயர்த்தினார். சுதர்சன சக்கரம் அவர் கை விரல்ல வந்துட்டு அந்த பிரகாசமான அந்த சக்கரத்தை பார்த்துட்டு உடனே ஜகாய்-மதாய் ஓடி வந்து இங்க காலில் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க. அதாவது அந்த பிரகாசத்துல அவங்களுக்கு ஒன்றும் தெரியல, ஆனா ஏதோ ஒரு அதிசயமா பார்க்கும் போதே நித்யானந்தர் கண்டுபிடிச்சிட்டார். சைதன்யர் கோபத்துல சுதர்சனம் கிருஷ்ணன் கையில இருக்கிற சக்கரம் அங்க வந்துட்டு, இது வரைக்கும் இவங்க காலை பிடிச்சு கெஞ்சினார், ஹரிநாமம் ஒரு தடவை சொல்லு, ஹரே கிருஷ்ணா சொல்லு. இப்ப எழுந்திருச்சு இங்க ஓடி வந்து இவர் காலை பிடிச்சார். பின்னாடி அவங்களும் வராங்க ஜகாய்-மதாய். கலிகாலத்துல எத்தனை பேரை இப்படி கொல்ல முடியும்? ஏற்கனவே வந்த போதெல்லாம் அசுரர்களை கொன்றீங்க. இப்போ அசுர மனசு எல்லாருக்குமே இருக்கு. அந்த மனதை தான் நாம கொல்லணும். அதுதான் நம்முடைய ஒப்பந்தம். அதனால அந்த சக்கரத்தை வாபஸ் பெறுங்க. அவங்களுடைய மனதை தான் நம்ம மாத்தணும்.
ஏன்னா முன்ன அசுரர்கள் எங்கேயாவது இருப்பாங்க. சுரர் அசுரர், சுரர்னா இறை நம்பிக்கையாளர், அசுரர்னா இறை நம்பிக்கை மறுப்பவர், எதிர்மறையாளர். சதாபக்ஷந்தி சுரயக, ரிக்வேதத்துல அப்படி ஒரு மந்திரம் இருக்கு. எப்போதும் காண்பவன் சுரன், எப்போதாவது காண்பவன் அசுரன். நாத்திகத்துல பல தினுசு இருக்கு. கடவுள் இல்லைங்கிறது, கடவுளுக்கு உருவம் இல்லைங்கிறது, நான் தான் கடவுள் அப்படிங்கிறது, நான் வணங்குறது மட்டும்தான் கடவுள் அப்படிங்கிறது, எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு பேசுறது, இதெல்லாம் ஒவ்வொரு தினுசுல இருக்கு. கடவுளை மறுக்கிறதுல உள்ள ஒவ்வொரு தினுசு வகை. அதனால பக்தர்கள்லாம் மொத்தமா தங்கி இருப்பாங்க. திருக்கோஷ்டி அப்படின்னு பேர், திருக்கோஷ்டியூர். அடியார்கள்லாம் ஒரு பக்கம், யாருக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லையோ அவனுக்கு தனியா ஒரு ஏரியா, தனி பிளானட், தனி கிரகம். இவங்க ஒரு கிரகம், அவங்க ஒரு கிரகம். எப்பவுமே கெட்டவங்க வேகமா பெருகுவாங்க. உண்மை படி தாண்டதுக்குள்ள பொய் ஊரெல்லாம் சுத்திட்டு வந்துடும். அது மாதிரி வேற வேற கிரகத்துல இருந்தவங்க வேகமா பரவி ஒரே கிரகத்துக்குள்ள வந்தாங்க. அசுரர்களும் சுரர்களும் ஒரே கிரகத்துக்குள்ள இருக்காங்க. அப்புறம் வேற வேற சிட்டி, நகரம், அசுரர்களுக்கு ஒரு நகரம், பக்தர்களுக்கு ஒரு நகரம் அப்படி இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரே நகரத்துக்குள்ள வந்துட்டாங்க. வேற வேற கிராமம் அப்படி நெருங்கி நெருங்கி பக்கம் பக்கமா வந்து கடைசியில ஒரே வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்பா பக்தி பண்ணா பசங்க பக்தி பண்ணாது, அசுரர்களா இருப்பாங்க. பசங்க பக்தி பண்ணா பெற்றோருக்கு பிடிக்காது, இவங்க அசுரரா இருப்பாங்க. கம்சனுடைய அப்பா பக்தர் உக்ரசேனன், கம்சன் அசுரன். பிரகலாதன் பக்தன், அவங்க அப்பா இரண்யகசிபு அசுரன். இப்படி ஒரே இடத்துக்குள்ள வந்துட்டாங்க அசுரர்கள்.
ஒரே வீட்டுக்குள்ள வந்தாச்சு. அதனாலதான் கோர்ட்ல இவ்வளவு கூட்டம் இருக்கும், குடும்ப கேஸ் நிறைய நடக்கும், சொத்து விவகாரம் அது இதுன்னு. அப்புறம் என்ன ஆயிடுச்சு, புது மாடலா அசுரன் வந்து இன்னும் ஜாஸ்தியா வளர்ந்தான். எப்படி வளர்ந்தான்னா, ஒருத்தரே ரெண்டுமா ஆயிட்டாங்க. நம்ம அதை பார்க்கிறோம் கண் கூட. மார்கழி மாசம் மட்டும் நாங்க நல்லா பக்தி பண்ணுவோம், மார்கழி பூரா எல்லாம் கடைப்பிடிப்போம். மீதி 11 மாசம் எங்க இஷ்டத்துக்கு இருப்போம், நாங்க எல்லாம் சாப்பிடுவோம் அந்த 11 மாசம். அப்போ எப்போதாவது பக்தர் அது பேரு. அதை வந்து விஷ்ணு சொல்றார், எப்பவும் பக்தரா இருக்கணும், அவன் தான் அசுரன், எப்பவாவது பண்ணா அவன் அசுரன் அப்படிங்கிறார். நல்ல ஸ்லோகம் அது. அது ரிக்வேதத்துல 21 தடவை வருது அந்த ஸ்லோகம். சதா பட்சந்தி சுரையக, பட்சந்தினா காண்பவன், எப்போதாவது காண்பவன், எப்பவும் காண்பவன். காந்தி வீட்டுல ஒரு தடவை பஜனை வச்சாங்க. அப்போ கௌடிய மடத்தை கூப்பிட்டுதாங்க பஜனைக்கு. இங்க இருந்து ஒரு சன்னியாசி போனார். அப்போ பேசுற போதே காந்தி சொன்னார், நாங்களும் கௌடிய மடமும் ஒண்ணுதான், என் வீட்லயும் தினமும் பஜனை நடக்கும், ரகுபதி ராகவ ராஜாராம் பாடிக்கிட்டே இருப்போம். கௌடிய மடத்துலயும் ஹரிநாமம் பாடுறாங்க, நாங்களும் பாடுறோம், நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படின்னு பெருமையா சொன்னார். அப்போ எங்க ஆச்சாரியர் அந்த சன்னியாசி சொன்னார், அப்படி கிடையாது, நீங்க பாடுறது நாங்க பாடுறது ஒண்ணு கிடையாது. தாய் கையில சாப்பிட்றதுக்கும் ஒரு தவறான பெண் கையில சாப்பிட்றதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு, அதை எப்படி ஒண்ணுன்னு சொல்லலாம் அப்படின்னு கேட்டார். அவருக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு, என்ன இப்படி சொல்றாங்க ஒரு சன்னியாசி அப்படின்னு. அப்போ புரிய வைக்கிறார், நீ எதுக்காக வீட்டுல பஜனை பண்ற? அப்போ நம்ம நாடு அடிமையா இருக்கு, இதை விடுபடுத்த மக்களை ஒருங்கிணைக்கணும், அதுக்கு நான் ஹரிநாமம் பாடுறேன், மக்களை ஒன்று சேர்க்கிறேன். அப்ப இவர் சொன்னார், நாங்கெல்லாம் அந்த நாட்டுக்கு போகணும்னு பாடுறோம், வைகுண்டத்துக்கு போகணும்னு. நீங்க இந்த நாட்டுல இருக்கணும்னு பாடுறீங்க, இந்த நாடு வேணும்னு பாடுறீங்க. எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. எல்லாம் இறைவனுடையதுதான். ஆனா பகவானே உன்கிட்ட நாங்க வரணும், உன் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க பாடுறோம். நீங்க அந்த நோக்கோட நீங்க பாடல. நோக்கத்துல வித்தியாசம் இருக்கு, செயல் ஒண்ணுதான். ராமர் வாலிய கொன்றார், அது கொலை பண்ற காரியம்தான். ஆனா நோக்கம் முக்கியம். செயல் வந்து சில சமயம் தப்பா இருக்கும். நோக்கத்தை கொண்டுதான் தீர்ப்பு காணணும், எது சரி அப்படின்ட்டு.
அப்போ அசுர மீடியா பெருகி பெருகி ஒருத்தரே ரெண்டுமாயிட்டார். நாமளே அப்படி நிறைய நாள் இருப்போம். சில சமயம் ரொம்ப ஆன்மீகமா இருப்போம், சில சமயம் பல்ஸ் இறங்கிடுது, கீழே போயிடுது. அப்போ கலிகாலத்துல எல்லாருக்குமே அசுரத்தன்மை இருக்கு. அப்ப அவ்வளவு பேரையும் சுதர்சனத்தை வச்சு அறுத்துக்கிட்டே இருக்கிறதா? அதுக்கு மனசை மாத்திரலாமே. அதுதானே நம்ம 5 பேரோட ஒப்பந்தம். பஞ்சதத்துவான 5 பேர்: சைத்தன்ய மகாபிரபு, நித்யானந்த பிரபு, அத்வைத பிரபு, கதாதர பிரபு, ஸ்ரீவாஸ் பிரபு. இவங்க 5 பேர். இவங்களுடைய யோசனை என்னன்னா, ஹரிநாமத்தை ஒரு தடவையாவது எல்லாரையும் சொல்ல வைக்கணும். அதன் மூலமா நாமமானது அவங்க மனசை அசுரத்தன்மையிலிருந்து விடுபடுத்தி சுரத்தன்மைக்கு மாற்றும், பக்தனாக்கும் அப்படிங்கிறது அவங்க திட்டம். பாவம் போகிறதுக்கு ஒரு தடவை சொன்னா கூட பாவம் போயிடும். ஆனா பக்தி வர்றதுக்கு பல தடவை சொல்லணும். சில பேர் கேட்பாங்க, ஒரு தடவை சொன்னாலே பாவம் போயிருதுன்னா எதுக்கு நாள் பூரா ஜபம் பண்ணணும்னு கேட்பாங்க. பக்தி வேணும்னா நாள் பூரா செய்யணும். பாவம் போறதுக்கு தான் ஒரு தடவை போதும். அப்போ ஜகாய்-மதாய் வந்து சைதன்யர் காலை வந்து பிடிச்சாங்க. எங்களை மன்னிச்சிருங்க, இனி நாங்க இந்த தப்பை செய்ய மாட்டோம். முஸ்லீம் பேர் அவங்களுக்கு மாத்தி இருந்தாங்க 2 பேரும். அப்போ அவங்க காலை பிடிச்சதும் தங்க நிறத்துல இவர் கருப்பு நிறமா மாறிட்டார் சைத்தன்ய மகாபிரபு. அவ்வளவு பாவம் அவங்க உடம்புக்குள்ள இருந்துச்சு, அதை பூரா அவர் அப்படி எடுத்துட்டார், கண்ணங்கரைன்னு மாறிட்டார். இத யமன் வானத்துல இருந்து பாக்குறார். யமன், இந்திரன், சந்திரன் எல்லாரும் பாக்குறாங்க. தேவர்கள்லாம் பார்த்தாங்க. பார்த்துட்டு அந்த தோட்டத்துக்கு வந்தாங்க. வயக்காட்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரி தாளத்தை எடுத்து கைதட்டி பாடுறாங்க. ஜெய ஜெய தேவஹரி ஜெய சச்சி நந்தன கௌரஹரி அப்படின்னு பாடுறாங்க. நம்ம சில சமயம் பாடுவோம், கோவிந்தஹரி கோபாலஹரி. இது யாரு பாடுனா யமன் பாடினார், இந்திரன் பாடினார். ஜெய ஜெய தேவஹரி கோவிந்தஹரி கோபாலஹரி கௌரஹரி அவங்களே வளம் வந்து பாடினாங்க இந்த பாட்டை.
அப்போ பெரிய கீர்த்தனம் அங்க நடந்தது. தேவர்களும் மனிதர்களுமா ஆடி பாடினாங்க. பரவசம் ஆயிடுச்சு. சைதன்யர் முன்னாடி எல்லாருக்கும் ஆனந்தம் தான். தெய்வீக பரவசத்துல ஆடி பாடுறாங்க. அப்போ அந்த கூட்டத்துல யார் ரொம்ப பரவசத்துல ஆடி பாடுனாங்கன்னா அந்த ரெண்டு குடிகாரங்களும் தான். ஏன்னா ரொம்ப நோய்வாய்ப்பட்டா டாக்டர் வந்து போக மாட்டார், கூடவே தங்கிடுவார். சின்ன நோயாளிக்கு மருந்து மட்டும் போதும், பெரிய நோயாளிக்கு காப்பாத்துறதுக்காக கூடவே டாக்டர் தங்கிடுறார். அது மாதிரி அவங்க ரொம்ப தீனர்களாக இருந்தாங்க, ரொம்ப லோ கிளாஸா போயிட்டாங்க. அப்போ அவங்கள விடுபடுத்தணும்னா சைத்தன்ய மகாபிரபு மொத்த கருணையும் காட்டிட்டார். அப்போ அவங்களால அந்த பரவசம் தாங்க முடியல. அப்படி வளையிறாங்க, நெளியிறாங்க, துள்ளி குதிக்கிறாங்க, உருள்றாங்க, புரள்றாங்க, மண்ணள்ளி உடம்பெல்லாம் பூசுறாங்க, வேர்த்திருக்கு சகதியாட்டம் எல்லாத்தையும் பூசிட்டு அப்படி பஜனையில பாடுறாங்க. அப்போ கடைசியில மகாபிரபு அவங்கள தொட்டு பேசுறார். உங்களுக்கு இப்போ மனசு நிறைவா இருக்கா, ஆனந்தமா இருக்கா அப்படின்னு கேட்டார். அவங்க சொன்னாங்க, நாங்கெல்லாம் குடிகார பசங்க, ரொம்ப வேசித்தனமா வாழ்ந்தோம், எங்கெல்லாமோ போய் நாங்க யார் யார் மடியில எல்லாமோ படுத்தோம். ஆனா இன்னைக்கு பூமாதேவி மடியில நாங்க உருண்டு பிறண்டு அந்த தாயுடைய ஸ்பரிசத்தை உணர்ந்தோம். இன்றைக்கு தான் நாங்க உண்மையான பிள்ளைகளாக மாறி இருக்கிறோம் பூமாதேவிக்கு. இந்த பரவசத்தை எங்களுக்கு நீங்க கொடுத்த ஹரிநாமம் தானே தந்தது. இனி நாங்க அதை விடுவோமா அந்த நாமத்தை? நாங்க குடி போதையில சாக்கடையில கூட போய் படுத்து கிடப்போம். ஆனா இன்னைக்கு எங்க உடம்புல சகதி இருக்கு. ஆனா இதையெல்லாம் நாங்க தெய்வீகமா கருதுறோம். இன்றைக்கு நாங்க வாழ்க்கையில அடைஞ்ச பரவசத்தை என்றைக்குமே நாங்க அடையலை அப்படின்னு சந்தோஷமா பேசுறாங்க. எவ்வளவு உயர்ந்த நிலையில மாறி இருக்கிறாங்க. இப்படி சைதன்யர் வந்து தன்னுடைய பார்வையாலையும் ஸ்பரிசத்தாலையும் சங்கீர்த்தனத்தாலையும் தன்னுடைய சகவாசத்தாலையும் குடிகாரங்களையும் மாத்தினார், யோகியங்களையும் மாத்தினார், அரசர்களையும் பக்தராக்கினார். ரொம்ப ஒண்ணுமே இல்லாம ஏழ்மையில இருந்த பாமர ஜனங்களையும் பக்தராக்கினார். திருடங்க, கொள்ளக்காரங்க அவங்கெல்லாம் நிறைய இருந்தாங்க. முஸ்லிம்களுக்கு அதுதானே வேலை, அவங்களையெல்லாம் பக்தராக்கினார்.
ரொம்ப அனுஷ்டானவாதிகளா இருக்கிறவங்களையும் பக்தராக்கினார். காசியில பிரகாசானந்த சரஸ்வதினு ஒரு சங்கர சன்னியாசி, சங்கரமடா இருந்தார். கடவுளுக்கு உருவம் இல்லை அப்படின்னு சொல்லி நாத்திகத்தை பரப்பிட்டு இருந்தார். நம்ம எல்லாம் கடவுள், எல்லாருக்குள்ளேயும் கடவுள் இருக்கிறார், கோயிலெல்லாம் கிடையாது. அது ஆரம்ப நிலையில உள்ளவனை தூண்டுறதுக்காக ஒரு பொம்மை அது அப்படிங்கிற மாதிரி பேசுவார். அவருக்கு சீடர்களே 10,000 சன்னியாசி, துர்வாசர் மாதிரி. அவங்களையும் சைதன்யர் திருத்தினார். ஒரு கீர்த்தனத்திலே திருத்தி அந்த 10,001 நபர்களையும் வைஷ்ணவத்தை பிரச்சாரம் பண்ண அறிவுறுத்தி அனுப்புனார். இப்படி பச்சை குழந்தைகளையும் பக்தராக்குறார், வயசான மூதாட்டிகளையும் பக்தராக்கியிருக்கிறார். பூரி ஜெகநாதர் கோயில்ல சைத்தன்ய மகாபிரபு ஜெகநாதரை தரிசிக்கும் போது கருட ஸ்தம்பம், கருட தூண் இருக்க, அதுல ஒரு கையை வச்சுட்டு அப்படி ஜெகநாதரை எக்கி பார்த்தார். அப்போ அவருடைய உடம்பு ஒழுகி அவர் கை வச்ச இடத்துல அந்த கருட ஸ்தம்பத்துல விரல் பட்ட இடம் பள்ளமாயிருச்சு, குழி விழுந்துருச்சு. அந்த தூணே நெளிஞ்சு அப்படி உருகிட்டு அவர் கைப்பட்டு, இப்பவும் அதை போனா பார்க்கலாம். அப்போ அப்படி என்னத்தை பார்த்து இவர் உருகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டி வேகமா ஓடி வந்து சைதன்யர் முதுகுல ஏறி தோள் மேல நின்று அப்படி ஜெகநாதரை பார்த்தது. அந்த பாட்டிக்கும் பரவசம் வந்தது. அதை இறக்கி விடலாம் அப்படின்னா அவ்வளோ வெயிட் வந்துருச்சு. அது பரவசத்துல அப்படி ஒரு மாதிரியா கனத்து போயிடுச்சு அந்த உடம்பு. அப்ப எல்லாரும் கண்டிச்சாங்க, எவ்வளவு பெரிய அவதார புருஷர், அவர் மேல ஏறி நின்று நீ பகவானை பாக்குறியா அப்படின்னு. அப்ப சைதன்யர் வந்து அப்படி இல்லை, பகவானை பார்க்க நானும் ஒரு கருவியா கிடைச்சனே, அது எனக்கு பாக்கியம், ஒன்றும் சொல்லாதீங்க அப்படிங்கிறார். இப்படி அனைவருக்கும் கிருஷ்ண பக்தியை கொடுத்தார் சைத்தன்ய மகாபிரபு. அந்த வழியில நாம ஹரிநாமங்களை பாடுறோம், ஹரிநாமங்களை சொல்றோம். இது நம்முடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான தர்ம நெறி. எதை மறந்தாலும் நாமத்தை மறக்கக்கூடாது அப்படிங்கிறது சைதன்யர் வந்து தன்னுடைய சீடர்கள் மூலமா அறிவுறுத்தி இருக்கிறார். எப்பவும் நாமம் சொல்லுங்க அப்படிங்கிறது அதான் விஷயம். ஹரே கிருஷ்ணா.